நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு. எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு. எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. இந்த நல்ல தெய்வத்திற்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? எந்த நற்ப ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலாம். இந்த நல்ல தெய்வத்திற்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? எந்த நற்ப ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலாம். ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு. எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. இந்த நல்ல தெய்வத்திற்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? எந்த நற்ப ஜீவியத்தை உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலாம். இயேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய இறுதி ஆண்டவருடைய பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நவ நாட்களிலே நேற்றைய தினத்திலே அவருடைய தூய இதயத்தை பற்றி சிந்தித்தோம். இன்று கன்னிமரியாமலுடைய மாசற்ற இதயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு விழாக்களும் ரெண்டு இதயங்களை பற்றி பேசுகின்றன.
இந்த இரண்டு இதயங்களுடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் நீங்கள் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த இதயங்களில் அரவணைத்து தேற்றி வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் உங்களுக்கு எனக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த ஆசீர்வாதமே எனக்கு போதும் என்று சொல்லக்கூடிய மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு இதயங்களால் மட்டுமே நீங்கள் நானும் காப்பாற்றப்படுகிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறோம், எல்லா நிலைகளிலும் தேற்றப்படுகிறோம். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நானும் இந்த இரண்டு இதயங்களால் கைவிடப்படுவதே கிடையாது என்பதுதான் உண்மை. அந்த மகத்துவத்தை இன்று உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இங்கே குழும்பியிருக்கிறோம். இந்த சிந்தனையோடு இந்த மறையுரைக்குள் நாம் செல்வோம். மாலை நேரம் இந்த கணவர் மனைவியிடம் சொல்லிவிட்டு மருத்துவரை சந்திப்பதற்காக செல்கிறார். 1 மணி நேரம் 2 மணி நேரம் சென்று விடுகிறது. கணவர் திரும்பி வரவில்லை. மனைவி காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மருத்துவரை சந்திக்க சென்ற அந்த கணவர் முகமெல்லாம் வெளுத்து போய் சோகமாக வீட்டுக்குள் நுழைகிறார். மனைவி அவரை பார்க்கிறார்கள். பார்த்தவுடன் பயந்து போகிறார்கள். என்ன, இவர் முகமெல்லாம் வெளுத்து போயிருக்கிறதே, பயத்தோடு வருகிறாரே என்று அவர் அருகிலே சென்று அவரை அரவணைத்து கொண்டு கேட்கிறாங்க. ஏங்க, என்ன நடந்தது, மருத்துவர் என்ன சொன்னார்? இப்போ அந்த கணவர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோகமாகவே இருக்கிறார். மீண்டும் மீண்டும் மனைவி வற்புறுத்துகிறார்கள். மீண்டும் மீண்டும் வற்புறுத்து, என்னதான் சொன்னார் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த கணவர் மிக விரக்தியோடும் பயத்தோடும் மனைவிட்ட சொன்னார், இன்னும் ஒரு 6 மணி நேரத்தில் நான் இறந்து போயிடுவேன் டாக்டர் சொல்லிட்டார். இன்னும் ஒரு 6 மணி நேரத்தில் நான் இறந்து போய்விடுவேன் என்று டாக்டர் சொல்லிட்டார். மனைவியால் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. அவர்களும் அழுகிறார்கள், கதறுகிறார்கள். என்ன செய்வதுன்று 2 பேருக்கும் தெரியல. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. சிறிது நேரம் செல்கிறது. ஒரு மாலை 7 மணி அந்த கணவர் மனைவியை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அவங்ககிட்ட சொல்கிறாரு, இன்னும் ஒரு 6 மணி நேரத்தில் நான் இறக்கப் போகிறேன். எனக்கு நீ செய்யக்கூடிய இந்த மீன் குழம்பு நல்லா பிடிக்கும். எனக்காக மீன் குழம்பு வைத்து சுட சுட இட்லி சுட்டு எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என்னங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மனைவி போய் தயார் செய்கிறார்கள். எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அவர் சுட சுட இட்லியும் மீன் குழம்பும் சாப்பிட்றாரு. 1 மணி நேரம் செல்கிறது. திரும்ப மனைவியை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, எனக்கு உன் கையால் பழங்கள்லாம் அரிஞ்சு கொடுக்குறியா, நான் சாப்பிட்றேன்.
மனைவியும் போய் துக்கம் இருந்தாலும் கணவர் கேட்கிறாரே என்ற அந்த நிலையிலே போய் பழங்கள் எல்லாம் அறுத்து எடுத்து வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. இப்படி 1 மணி நேரம் 2 மணி நேரம் செல்கிறது. ஒரு 10 மணி இருக்கும். திரும்ப மனைவியை கூப்பிட்றாரு. இன்னும் ஒரு 4 மணி நேரத்தில் நான் இறக்கப் போகிறேன். நீ வழக்கமாக எனக்கு பசும்பால் காய்ச்சி கொடுப்பா இல்லையா, நல்ல பசும்பாலை காய்ச்சி அதை நல்லா சர்க்கரை போட்டு எனக்கு குடிப்பதற்கு கொடு என்று கேட்கிறார். மனைவியும் போய் தாராளமாக அதை அவர் கேட்டபடியே செய்து கொடுக்கிறார்கள். 11 மணி ஆயிற்று. 2 பேரும் உறங்க செல்கிறார்கள். அப்போ மனைவியை அப்படியே துக்கத்தில் கொஞ்சம் தூங்கிட்டாங்க. திடீர்னு மனைவர் ஒரு 12 மணிக்கு எழுப்புறாரு. எழுப்பினோடனே இன்னும் அவர் சொல்கிறாரு, இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனைவி சொல்கிறாங்க, யோ கொஞ்ச நேரம் சும்மா இரு, நானே துக்கத்தில் இருக்கிறேன், நாளை காலைல என்னென்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், சொந்தக்காரங்கள்லாம் சொல்லி அனுப்பணும், காலையில் பங்கு சாமியாரை வேறு போய் பார்க்கணும், பங்கு சாமியாரை பார்த்துட்டு கல்லறைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும், என்னென்ன செலவு இருக்குன்னு தெரில, எவ்வளோ பணம் வச்சுருக்கேன்னு தெரில, அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன், நீ மாதிரி சீண்டிகிட்டே இருக்க, உனக்கு காலையில் ஏந்திருக்கிற வேலை கூட இல்லை, போய் படு தூங்கியா அப்படின்னு சொன்னாங்களாம். காலையில் உனக்கு எழுந்திருக்கிற வேலை கூட இல்லை, போய் படுத்து தூங்கு. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் ஞானஸ்தானத்தில் ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு நிறைய பெயர் உண்டு. அதை தவிர்த்து வேறு சில பெயர்களும் உண்டு. இதை பெயர் என்று சொல்வதா அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் ஒரு பட்டம் என்று சொல்வதா? இங்கே இருக்கிற எல்லாருமே இந்த வார்த்தை எப்பொழுதாவது கேட்டிருப்போம், யாரிடமிருந்தாவது கேட்டிருப்போம். அது நம்முடைய பெற்றோரிடமிருந்து இருக்கலாம், பிள்ளைகளிடமிருந்து இருக்கலாம், அல்லது உங்கள் கணவர் அல்லது உங்கள் மனைவி அல்லது உறவுகளிடமிருந்து கேட்கலாம். ஒரு டைட்டில் நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் யோசித்திருக்க மாட்டீங்க. இன்றைய திருவிழாவோடு சேர்த்து அதை யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக யாராவது ஒருவர் உங்களை என்னையை பார்த்து சொல்லியிருப்பாங்க, உனக்கெல்லாம் இதயம் இருக்கா, உனக்கெல்லாம் இதயம் இருக்கிறதா, உனக்கெல்லாம் இதயம் இருக்கிறதா? நம்மளை யாராவது பார்த்து சொல்லியிருப்பார்கள். கண்டிப்பாக விளையாட்டாக கூட சொல்லியிருக்கலாம், அல்லது கோபத்தில் கூட சொல்லியிருக்கலாம், அல்லது விரக்தியில் கூட நம்மை பார்த்து யாராவது சொல்லியிருப்பாங்க, உனக்கெல்லாம் இதயம் இருக்கிறதா, நீ எல்லாம் மனுஷனா, அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த உனக்கெல்லாம் இதயம் இருக்கிறதா என்ற அந்த வார்த்தையை நான் கொஞ்சம் சிந்தித்து பார்த்த பொழுது எனக்கு தோன்றியது இதுதான். உனக்கெல்லாம் இதயம் இருக்குன்னு யாராவது பார்த்து கேட்டால் என்ன அர்த்தம்? இதயம்தான் நான் வாழ்வதற்கு ஊற்றாக இருக்கிறது. நம்முடைய உடலினுடைய மையப்பகுதியாக இருந்து நம்முடைய இரத்தத்தை எல்லாம் பம்ப் செய்து அதை சுத்தம் செய்து நாம் வாழ்வதற்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய கருவியாக, உறுப்பாக அந்த இதயம் தான் இருக்கிறது. அப்போ உங்களை என்னையும் பார்த்து யாராவது உனக்கெல்லாம் இதயம் இருக்கா என்று கேட்டால் அதுக்கு அர்த்தம் என்ன? நாம் உயிரோடு இல்லை என்று அர்த்தம்.
நீ செத்து போயிட்ட என்ற அதனுடைய அர்த்தம் தான் உனக்கெல்லாம் இதயம் இருக்கிறதா என்ற அர்த்தம். அப்ப இந்த கேள்வியை கேட்பவர்கள் எதற்காக இந்த கேள்வியை கேட்கிறார்கள்? நான் வாழ்வதற்கு உன் இதயம் எனக்கு உதவி செய்யவில்லை, நான் வாழ்வதற்கு வாழக்கூடிய அந்த இதயம் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு தேவையானதை உன் இதயம் கொடுக்கவில்லை, எனக்கு தேவையானதை உன் இதயம் எனக்கு கொடுக்கவில்லை, அதனால் தான் கேட்குறாங்க உனக்கு இதயம் இருக்கிறதா என்று. இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் எல்லாம் கேள்வியை கேட்கிறோம். உனக்கு இதயம் இருக்கிறதா என்று மற்றவர்களை பார்த்து கேட்கிறோம். அந்த இதயம் எனக்கு இருக்கிறதா என்று மற்றவர்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது என்னிடம் பதில் இல்லை. அப்ப நம்மிடம் அந்த கேள்வியை கேட்பவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? இன்னும் நான் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இன்னும் அன்பை கொடுக்க வேண்டும், இன்னும் மன்னிப்பை கொடுக்க வேண்டும், இன்னும் என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் எனக்கு தேவையான சந்தோஷங்களை மகிழ்ச்சியை நீ எனக்கு கொடுக்க வேண்டும், உன்னுடைய வார்த்தையாலும் செயலாலும் அதை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தான் அது கிடைக்காத போது சொல்கிறார்கள், உனக்கு இதயம் இருக்கிறதா? நீங்கள் நானும் வாழ்வை எங்கிருந்து பெற்றுக்கொண்டோம்? எங்கிருந்து இந்த வாழ்வு உங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டது? கல்வாரி மலையிலே ஆண்டவர் தன்னுடைய இரு கரங்களை விரித்து இந்த உலக மீட்புக்காக தன்னை அர்ப்பணித்த பொழுது அவருடைய விலா குத்தி திறக்கப்பட்டது. அந்த விழாவில் இருந்து திருச்சபை பிறந்தது என்று சொல்லப்படுகிறது. நீங்களும் நானும் அங்கு பிறந்தோம். அந்த இதயத்திலிருந்தான் நீங்களும் நானும் வாழ்வை பெற்றுக்கொண்டோம். இங்கு வாழ்வதற்கான தகுதி உங்களுக்கு எனக்கு எங்கிருந்து வந்தது என்றால் அந்த திரு இதயத்திடமிருந்து தான் உங்களுக்கு எனக்கு வாழ்வு வந்தது. அன்பார்ந்தவர்களே, அந்த வாழ்வு சொல்லும் நேற்று தினத்தில் நாம் கொண்டாடிய இயேசுவின் திரு இதயம் உங்களுக்கு எனக்கு என்ன சொல்கிறது? இந்த உலகத்தை மனிதர்களை எப்படி அன்பு செய்வது என்பதை அந்த இதயம் சொல்லிக் கொடுக்கிறது. எப்படி மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதை அந்த இதயம் சொல்லிக் கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் விழா எடுக்கின்ற மாசற்ற கன்னிமரியாவுடைய இதயம் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கடவுளை எப்படி அன்பு செய்வது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. இந்த இரண்டு இதயங்கள் தான் உங்களுடைய என்னுடைய வாழ்வாக அமைய வேண்டும். இங்கிருந்து தான் நீங்கள் நானும் வாழக்கூடிய வாழ்வை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இன்று தெரிந்து கொண்டு செல்வோம். ஒரு இதயம் எப்படி மனிதர்களை அன்பு செய்வது என்று சொல்லிக் கொடுக்கிறது. தன்னையே முழுமையாக இழந்து அடிமையின் தன்மை பூண்டு இந்த உலகத்தின் மீட்புக்காக தன்னையே அர்ப்பணித்து அதன் மூலமாக தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக கொடுத்து கடைசி துளி தண்ணீரையும் ரத்தத்தையும் கூட உங்களுக்காக எனக்காகவும் சிந்தி மீட்பை கொடுத்து வாழ்வை கொடுத்து மனிதர்களை எப்படி அன்பு செய்வது என்பதை இயேசுவின் திரு இதயம் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கன்னிமரியாவுடைய இதயம் உங்களுக்கு எனக்கும் கடவுளை எப்படி அன்பு செய்வது என்பதை உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இங்குதான் வாழ்வை நீங்கள் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். கன்னிமரியாவுடைய இதயம் எதை சொல்லிக் கொடுக்கிறது? கடவுளின் திருவுளத்தை எப்படி நிறைவேற்றுவது, கடவுளை அன்பு செய்வது எதை இழந்தாலும் கடவுளை அன்பு செய்வதற்கு என் வாழ்க்கையை நான் கொடுப்பேன், கொடுத்து விடுவேன், தூய்மையாக அதை கொடுப்பேன், என் உள்ளத்தையும் உடலையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து விடுவேன் என்று ஆண்டவருக்கு எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு கீழ்ப்படிதலோடு ஆண்டவரை எப்படி அன்பு செய்வது என்பதை இந்த இதயம் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த இரண்டு இதயங்களுக்குள்ள வித்தியாசம் இதுதான். ஒன்று, மனிதர்களை எப்படி அன்பு செய்வது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது இயேசுவின் இதயம். கன்னிமரியாவுடைய இதயம் எப்படி மனிதர்களை அன்பு செய்வது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு இதயங்களிலிருந்து தான் நீங்கள் நானும் வாழ்வை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்ட வாழ்வை எப்படி வாழ்வாக்க வேண்டும் என்பதையும் என்று நீங்கள் நானும் தெரிந்து கொள்வோம். எங்கே வாசித்த ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னும் 100 வருடத்தில், இப்பொழுது 2024, 2024, 2124 என்ன நடக்கும்? கண்டிப்பாக நீங்கள் நானும் இந்த உலகத்தில் இருக்க போவது கிடையாது. 2124 நீங்கள் நானும் இந்த உலகத்திலே இருக்க போவது கிடையாது. நாம் பார்த்து பார்த்து வைத்திருக்கிற வீடுகள், ட்ரீம் ஹவுஸ், கனவு இல்லம் என்று சொல்லுவோம். பார்த்து பார்த்து கட்டிய வீடுகள் உங்களுக்கு எனக்கு சொந்தமாக இருக்க போவது கிடையாது. நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் யாரோ அங்கே வசிக்கப் போகிறார்கள். நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் யாரோ அங்கே வசிக்கப் போகிறார்கள். இன்று நாம் நமக்கென்று வைத்திருக்கக்கூடிய கார், ஒருவேளை மற்ற பொருட்கள் ஒருவேளை இல்லாமலே அழிந்து போயிருக்கலாம். நம் சொத்துக்கள் எல்லாம் எங்கு இருக்கிறது என்று நமக்கு தெரிய போவது கிடையாது. இவையெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும். நம்முடைய சந்ததிகள் நாம் யார் என்பதையே ஒருவேளை மறந்து போயிருப்பார்கள். நம்முடைய தாத்தா மூதார், தாத்தாவுடைய தாத்தாவுடைய பெயர் உங்களுக்கு எனக்கு இப்பொழுது தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. அதே போலதான் நீங்கள் நானும் மறக்கப்பட்டிருப்போம். இறந்த பிறகு சில ஆண்டுகள் நாம் நினைவு கூறப்படுவோம். நம்முடைய புகைப்படம், ஃபோட்டோ நம்ம வீட்டில் ஒரு வேளை ஹாலில் இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்ச நாள் பொறுத்து ஏதாவது ஒரு பரனில் எங்கேயாவது இருந்து கொண்டு இருக்கலாம். இதை உணர்ந்தால் நம்முடைய வாழ்வு மாறுபட்டதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. என்பார்களே, இன்னும் 100 ஆண்டுகளில் நீங்கள் நானும் இங்கே இருக்க போவது கிடையாது. உங்களுக்கு எனக்கு சொந்தமான எதுவும் இங்கே இருக்க போவது கிடையாது. அப்படி என்றால் நான் சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடிய இந்த இரண்டு இதயங்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன?
இயேசுவின் திரு இதயம் எப்படி மனிதர்களை அன்பு செய்வது என்று சொல்லிக் கொடுக்கிறது. எத்தனை முறை அவரை கஷ்டப்படுத்தினாலும், அவருடைய இதயத்தை உடைத்தாலும், காயப்படுத்தினாலும், நம்முடைய பலவீனத்தாலும் பாவத்தாலும் அவருக்கு அவசங்கை ஏற்படுத்தி அவமானத்தை ஏற்படுத்தி மீண்டும் மீண்டும் நீங்கள் நானும் பாவத்தில் விழுந்து அவரை காயப்படுத்தி கொண்டிருந்தாலும் அந்த இதயம் இறங்கி வந்து என் மகனை என் மகளை நான் அன்பு செய்வேன் என்று இறங்கி வந்து என் குற்றங்களோடும் என் பலவீனங்களோடும் என்னை ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யக்கூடிய அந்த இதயத்திடமிருந்து நீங்கள் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? ஒரு சிறு குற்றம், சிறு தவறு என் உறவுகளை எல்லாம் பிரித்து விடுகிறது அல்லவா? அந்த இதயம் சொல்லிக் கொடுக்கிறது, ஒரு சிறு தவறு, ஒரு சிறு பாவம், ஒரு சிறு குற்றம், ஒரு சிறு பலவீனம் உன் சகோதர சகோதரத்தில் இருந்தால் நீ மீண்டும் மீண்டும் மன்னிப்பை கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்ற பாடத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதயம் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. புனித பேதுரு ஆண்டவர்கிட்ட வந்து கேட்பாரு, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு எதிராக குற்றம் செய்தால் அவனை நான் எத்தனை முறை மன்னிப்பது? 7 முறையா? மிகப்பெரிய காரியத்தை செய்து விட்டதாக நினைத்து கொண்டு பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்பார். ஆண்டவர் சொல்வார், 7 முறை அல்ல, 7 முறை 70 முறை என்று நான் சொல்கிறேன். கணக்கே கிடையாது. நீ அன்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும், மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும், ஏற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இங்க இருக்கிற எல்லா உள்ளங்களை எல்லா இதயமும் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியது. உங்களுடைய இதயமும் என்னுடைய இதயம் எனக்கு யார் கொடுப்பா, என்ன கொடுப்பீங்க, நீ எனக்கு அன்பு காட்டினாயா, நீ என்னை மன்னித்தாயா, நீ எனக்கு கொடுக்கிறாயா என்று எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கிற இதயத்தை மட்டும்தான் வைத்திருக்கிறோம். கொடுக்கின்ற இதயம் உங்களிடமே என்னிடமே இல்லை. இன்று நீங்கள் நான் கற்றுக்கொண்ட பொழுது கொடுக்கின்ற இதயம் உங்களுக்கு எனக்கு வேண்டும், கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அது என்னுடைய நேரமாக இருக்கலாம், என்னுடைய பொருளாக இருக்கலாம், என்னுடைய மன்னிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தால் நான் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவரின் திரு இதயம் கொடுத்து கொண்டே இருக்கிறது அல்லவா, அதை தான் நான் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்றுதான் நீங்கள் நானும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, கன்னிமரியாமலுடைய அந்த மாசற்ற இதயம் கொடுத்து கொண்டே இருந்தது. யாருக்கு? கடவுளுக்கு. இப்ப நீங்கள் நானும் எதற்காக படைக்கப்பட்டோம்? சின்ன குறிப்பிட மிக அழகாக சொல்லுகிறது, தன்னை அறிந்து சிநேகித்து சேவிக்கும் அதனாலே மோட்சத்தை அடையுமே நீங்கள் நானும் படைக்கப்பட்டோம். இந்த 3 காரியங்கள் தான் நீங்கள் நானும் செய்ய வேண்டும். கடவுளை அன்பு செய்ய வேண்டும், அவருக்கே பணி செய்ய வேண்டும், அவருக்காகவே வாழ வேண்டும். இதெல்லாம் செய்து ஒரு நாள் அவரை சென்று அடைவதற்காகத்தான் நீங்கள் நானும் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப கொடுப்பதில் மட்டும்தான் ஆண்டவரை நீங்கள் நான் அன்பு செய்ய முடியும். என் நேரத்தை ஆண்டவர் கொடுக்க வேண்டும், அதை முழுமையாக கொடுக்க வேண்டும். என் உடல், பொருள், ஆவி எல்லாவற்றையும், என் இதயத்தை, என் உடலை எல்லாவற்றையும் அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். என் கீழ்ப்படிதலோடு ஆண்டவருக்கு எல்லாவற்றையும் கொடுத்து வாழக்கூடிய வாழ்வு இருக்கிறது பாருங்கள். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் மட்டும்தான், அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் மட்டும்தான். அது எத்தகைய துன்பமாக இருக்கலாம், எத்தகைய கஷ்டமாக இருக்கலாம்.
ஒரு கன்னியிடம் வந்து சொல்லப்படுகிறது, நீ கருத்தாகி ஒரு மகனை பெற்றெடுக்க வேண்டும். இதோ ஆண்டுடைய அடிமை, கொடுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எத்தகைய துன்பமாக இருந்தாலும் 33 வயதில் ஒரே மகனை கல்வாரி பலியாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, சிலுவையின் அடியில் கன்னிமரியம்மாள் நின்று கொண்டு இந்த உலகத்தின் மீட்புக்காக தன் ஒரே பேரா மகனையே ஒப்பு கொடுக்கிறார். எத்தகைய துன்பம், என் உடையும் இதயம் உடைந்து போனாலும், என் வாழ்க்கை சிதறி போனாலும் ஆண்டவருக்கென்று கொடுக்க வேண்டியதை நான் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். கொடுப்பதில் மட்டும்தான் இதயம் துடிக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்வோம் அன்பார்ந்தவர்களே. இந்த இரண்டு இதயமும் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிற வாழ்க்கையை நாம் வாழாமல் இருந்தால் நாம் நல்ல கத்தோலிக்க கிறிஸ்துவாக வாழவில்லை என்பதை இன்று ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கன்னிமரியம்மாள் கடவுளுக்கென்று எல்லாவற்றையும் கொடுத்தார் என்பார்கள். எல்லாவற்றையும் கொடுத்தார். திருவிழா மட்டும் அல்ல, எல்லா நாட்களிலும் ஒவ்வொரு மணித்துளியும் கடவுள் தான் அவருக்கு முதன்மையானவராக இருந்தார். கடவுளுக்கென்று எதை செய்ய சொன்னாலும் அவர் செய்வதற்கு தயாராக இருந்தார். அப்ப கடவுளை அப்படி அன்பு செய்தனால் தான் மற்றவர்களை அவரால் அன்பு செய்ய முடிந்தது. எலிசபெத் அம்மாளை காண ஓடி சென்றார்கள், 90 மைல் நடந்து சென்றார்கள். அந்த அன்றைய சூழ்நிலையிலே அதை கடந்து சென்று அவளை அன்பு செய்யக்கூடிய நபராக இருக்கிறார்கள். கணவர் திருமணத்திலே கஷ்டப்படுகின்ற அந்த துன்பப்படுகின்ற அந்த குடும்பத்தாரை புரிந்து கொள்ளக்கூடிய பெண்மணியாக அங்கு நிற்கிறார்கள். ஆண்டவரை அன்பு செய்ய கொடுக்க ஆண்டவருக்கென்று கொடுப்பவர்கள் மட்டுமே மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், நேரத்தை கொடுக்கிறார்கள், அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறார்கள் என்பதை இன்று நீங்கள் நானும் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம் அன்பார்ந்தவர்களே. இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றெல்லாம் நீங்கள் நானும் செய்யக்கூடிய காரியங்கள், மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டியதை, நம் உறவுகளுக்கு கொடுக்க வேண்டியதை, நம்மோடு வாழக்கூடியவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை அவர்கள் இருக்கின்ற பொழுது நாம் கொடுப்பது கிடையாது. அழகான ஒரு வாக்கியம் சொல்லப்படுகிறது, மிஸ்பிளேஸ்ட் கம்பேஷன், இடமாற்றப்பட்ட அக்கறை. உதாரணத்தான் சொல்கிறேன், நம்மோடு வாழக்கூடியவர்கள் இறந்த பிறகு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன? அவங்க கல்லறைக்கு போகிறோம், நிறைய பூ போடுறோம், அவங்க இறுதி சடங்கை மிக அழகாக ஆடம்பரமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் வாழ்கின்ற பொழுது அவர்கள் பக்கத்தில் போய் அமர்ந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம், அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசுவோம், அவங்க கைகளை பிடித்து கொண்டு நான் இருக்கிறேன் என்று சொல்லுவோம். கவலைப்படாத, உங்களுக்கு நேரத்தை செலவிடுவதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு நாம் தயாராக இல்லை. இதுதான் சொல்கிறார்கள், இடமாற்றப்பட்ட அக்கறை, மிஸ்பிளேஸ்ட் கம்பேஷன். வாழ்கின்ற பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை நாம் கொடுத்தோம் என்றால், அந்த இதைதான் சொல்கிறேன், நாம் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, கன்னிமரியாள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எல்லாவற்றையும் கடவுளுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒரு வாழ்கின்ற பொழுதே நம்மோடு வாழ்பவர்களுக்கு மரியாதை கொடுப்போம். வாழ்கின்ற பொழுதே அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய நல்லவைகளை வாழ்கின்ற பொழுதே செய்வோம். அவருடைய பிறந்த நாட்கள், முக்கியமான நாட்கள், திருமண நாட்கள், வாழ்கின்ற நாட்களிலே அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம், பாராட்டுவோம். இறந்த பிற்பாடு அந்த நாட்களில் போய் திருப்பலி நிறைவேற்றுவது நல்லதுதான். அதை செய்துவிட்டு வாழ்கின்ற நாட்களிலே அவர்களை பார்த்து ஒரு வாழ்த்து சொல்லுவது, ஒரு பாராட்டுவது, அவர்களுக்கென்று விழா எடுப்பதெல்லாம் மறந்து போயிருந்தோம் என்றால் இடமாற்றப்பட்ட அக்கறை, மிஸ்பிளேஸ்டு கம்பேஷன். ஆண்டவர் பரிவை அப்பொழுதே கேட்டார். நேற்று தினத்தை வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் அழகாக சொல்கிறது. ஆண்டவர் சொல்றார், பரிவோடு உன்னை கட்டி உன்னை காத்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுவார். இப்படி மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டியதை நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதயம் என்பது இயங்குவது என்பது பெறுவதற்காக அல்ல அன்பார்ந்தவர்களே. மற்றவர்கள் எனக்கு என்ன கொடுப்பாங்க, மற்றவரிடமிருந்து எனக்கு என்ன கிடைக்கும் என்பதல்ல. இந்த இதயம் இயங்குவதே, துடிப்பதே மற்றவர்களுக்கு என்னால் என்ன கொடுக்க முடியும், என்ன செய்ய முடியும் என்பதுதான். இந்த இரண்டு இதயங்களும் இதைதான் சொல்லிக் கொடுக்கிறது. இயேசுவின் திரு இதயம் மனிதர்களை எப்படி அன்பு செய்வது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது, எப்படி அவர்களை ஏற்றுக்கொள்வது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது, எப்படி அவர்களுக்காக தன் உயிரையும் இழந்து அவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. கன்னிமரியாவுடைய மாசற்ற இதயம் கடவுளுக்கு எப்படி கொடுப்பது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. இதோ ஆண்டோடைய அடிமை, தன் ஒரே பேரான மகனை 33 வயதிலே கொடுக்க வேண்டும் என்றாலும் கொடுப்பதற்கு தயாராக இருந்த கன்னிமரியாமலுடைய இதயம் கொடுத்து கொண்டே இருப்பதில் மட்டும்தான் இதயம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் இதயம் துடித்து கொண்டிருந்தாலும் இறந்து போன இதயமாகத்தான் பார்க்க வேண்டும். அதனால்தான் உங்களை என்னையும் பார்த்து மனிதர்கள் கேட்கிறார்கள், உனக்கு இதயம் இருக்கா, இதயம் இருக்கா என்று யாராவது கேட்டால் உங்களை என்னையும் அவர்கள் இறந்தவர்களாகத்தான் பார்க்கிறார்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள அன்பார்ந்தவர்களே. இதயம் இயங்கவில்லை, துடிக்கவில்லை. அங்கு புறப்படுகின்ற அந்த இதயத்திலிருந்து புறப்படுகிற அன்பும் இரக்கமும் மன்னிப்பும் உன்னிடமிருந்து எனக்கு கிடைக்கல, நீ எனக்கு காட்ட வேண்டிய அக்கறையும் எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை, அப்ப நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்பதை கேட்பதற்காகத்தான் உங்களை என்னை பார்த்து இதயம் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். இங்கே இருக்க நிறைய பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த பெரியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பும் அக்கறையும் பிள்ளைகள் கொடுக்கிறார்கள் என்ற கேள்வி உண்டு. பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய அக்கறையும் அன்பும் பெற்றோர்கள் கொடுக்கிறார்கள் என்ற கேள்வி எழுப்பப்பட வேண்டும். கணவன் மனைவியாக இங்கு வந்திருக்கிறீர்கள். கணவன் மனைவி கொடுக்க வேண்டிய அக்கறையும் அன்பும் பாசமும் கொடுத்து எனக்கு என்ன கிடைக்கும் என்று ஏங்குவதில் அல்ல. மனைவி கணவன் கொடுக்க எனக்கு என்ன, உங்கள்கிட்ட எனக்கு என்ன கிடைக்கும், உங்கள்கிட்ட எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கும், உங்கள்கிட்ட எனக்கு என்ன பொருள் கிடைக்கும். இங்கே இதயம் இயங்கவில்லை, இதயம் துடித்து கொண்டிருக்கிறதை ஒழிய அது வாழ்வாக இல்லை. என்னிடமிருந்து உனக்கு என்ன வேண்டும் அதையெல்லாம் நான் கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் மகத்துவமான குடும்பமாகும், கத்தோலிக்க குடும்பமாகும், இயேசுவின் அன்பை உணர்ந்த அந்த இதயம் கொடுத்த அந்த அன்பை உணர்ந்த குடும்பமாகும் நம் குடும்பங்கள் இருக்கின்றன என்பதை இன்று ஞாபகப்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். கன்னிமரியம்மாள் அதை தான் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இறையேசு பிரியமானவர்களே, இரண்டு இதயத்திலிருந்து தான் நீங்கள் நானும் வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். இந்த இரண்டு இதயங்களும் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுப்பதை கொடுத்து கொண்டே இரு என்பதை தான் சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் திரு இதயம் மனிதர்களுக்கு எப்படி கொடுப்பது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. கன்னிமரியாளுடைய இதயம் கடவுளுக்கு எப்படி நம்மையே கொடுப்பது என்பதை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்வை கற்றுக்கொள்வோம், வாழ்வாக்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.